நம்ம யூடியூப் சேனலை பார்க்குறீங்களா? பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன் பிடிச்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம்.
இது ஒரு அழகான காடு. இந்த காட்டுல சோனு மீனுன்னு ரெண்டு குருவிங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கண்மணி, டீனுன்னு ரெண்டு குட்டிங்க இருந்தாங்க. இந்த குடும்பம் ரொம்ப ஏழ்மையா இருந்தாங்க. ஆனா மத்த பறவைக கிட்ட ரொம்ப அன்பா நடந்துப்பாங்க. கண்மணி யாரு உதவி கேட்டாலும் உடனே போய் உதவி செய்யற நல்ல மனசுக்கார பொண்ணு. அதே மாதிரி பக்கத்து மரத்துல ராஜு, மோஜுன்னு ரெண்டு திமிர் பிடிச்ச காக்காங்க இருந்தாங்க. அவங்களுக்கு டிங்கு, மிங்குன்னு ரெண்டு குட்டிங்க. அவங்களும் ரொம்ப திமிர் பிடிச்சவங்க. அதுல மிங்கு காக்கான்னா சும்மாவே இருக்காது. எப்ப பாரு தன்னோட அழக மெருகேத்திக்கிட்டே இருக்கும். வேற எந்த வேலையும் செய்யாது. எல்லா வேலையையும் அந்த மோஜு, ராஜு, டிங்குன்னு மத்த காக்காங்க தான் செய்வாங்க. சில நாள் கழிச்சு மீனு குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்துட்டு கண்மணி குருவி வேலைக்கு போகலான்னு நினைச்சது.
அப்பா, அம்மா, நீங்க கஷ்டப்பட வேணாம், நான் வேலைக்கு போயிட்டு வர்றேன்னு சொல்லிச்சு கண்மணி.
இங்க பாரு கண்ணு, நீ போற வழியில யாராவது உதவி கேட்டா உன்னால முடிஞ்ச உதவிய செஞ்சுட்டு வான்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. இங்க நடக்கிற எல்லாத்தையும் பக்கத்து மரத்துல இருந்த காக்காங்க பாத்துட்டே இருந்தாங்க. கண்மணி குருவி கொஞ்ச தூரம் பறந்து வந்துட்டு இருந்தப்போ அதுக்கு எதிரில ஒரு காய்ஞ்ச இலைகளோட இருந்த மாமரம் இருந்துச்சு. ஏய் பறவையே, உன்னால எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா?
என்ன உதவி வேணும் நண்பா, சொல்லுங்க மாமரமேன்னு கேட்டுச்சு கண்மணி.
என் மேல இருக்கிற வேருங்க எல்லாம் காஞ்சு போச்சு. அத உடைச்சு கீழ போடணும். போட்டா நான் உனக்கு வேண்டியதை தர்றேன்னு மாமரம் சொல்லுச்சு. உடனே கண்மணி அதோட கிளைகளை உடைச்சு போட்டுட்டு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச தூரம் பறந்து போய் ஒரு ஆப்பிள் மரத்துக்கிட்ட உக்காந்துச்சு. அந்த ஆப்பிள் மரம் சாகர நேரத்துல இருந்துச்சு. அப்போ அந்த பறவையை பார்த்து, ஏய் பறவையே, நீ எனக்கு ஒரு உதவி செய்வியா? என் வேருங்க எல்லாம் காஞ்சு போயிடுச்சு. அதுக்கு தண்ணி ஊத்துறியா? நானும் உனக்கு உதவி செய்யறேன்னு அந்த மரம் சொல்லிச்சு.
சரி நண்பா, ஆப்பிள் மரமே.
நான் உங்களுக்கு தண்ணி ஊத்திட்டு போறேன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த ஆத்துல இருந்து தண்ணி கொண்டு வந்து மரத்தோட வேர்ல ஊத்திட்டு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. கண்மணி இன்னும் கொஞ்ச தூரம் பறந்து வந்துட்டு இருந்துச்சு. அப்போ அதோட கண்ணுக்கு ஒரு உடைந்த அடுப்பு தெரிஞ்சுது. அது பக்கத்துல போய் நின்னுச்சு. பறவையே, நீ எனக்கு உதவி செஞ்சா என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் உனக்கு உதவுவேன்னு அந்த அடுப்பு சொல்லுச்சு.
சரி நண்பா, நான் உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னு கேட்டுச்சு கண்மணி.
என் மேல விரிசலும் உடைஞ்ச இடமும் நிறைய இருக்கு. அத சேத்தால பூசிவிட முடியுமான்னு கேட்டுச்சு அந்த அடுப்பு. அதுக்கு சரின்னு சொல்லிட்டு கண்மணி சேத்தை எடுத்து பூசி அந்த அடுப்பை சரி பண்ணிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. ரொம்ப தூரம் பறந்து வந்ததால ராத்திரி நேரம் ஆயிடுச்சு. அதோட ரெக்கையும் வலிச்சது. அதே நேரத்துல அந்த இடத்துல ஒரு பெரிய அரண்மனை இருந்துச்சு.
கண்மணி அங்க போய் கதவை தட்டுச்சு. அப்போ உள்ள இருந்து ஏழு தேவதைகள் வெளியே வந்தாங்க.
என்ன பறவையே, யாரு நீ, எங்கிருந்து வர்ற?
நான் ரொம்ப தூரத்துல இருந்து வேலை தேடி வர்றேன். எந்த வேலையும் கிடைக்கல. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்க தங்க இடம் கொடுத்தா போதும். நாளைக்கு நான் போயிடுறேன்னு கேட்டுச்சு கண்மணி.
சரி பறவையே, உனக்கு நாங்க வேலை தர்றோம், உள்ள வான்னு சொன்னாங்க தேவதைகள்.
உள்ள போனதும் தேவதைகள் ஏழு அறைகளை காட்டினாங்க. இங்க இருக்கிற ஏழு அறையில ஆறு அறைய மட்டும் நீ சுத்தம் செஞ்சா போதும், எந்த காரணத்துக்காகவும் ஏழாவது அறையை திறந்து சுத்தம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன்னு சொல்லிட்டு உள்ள போச்சு கண்மணி. மறுநாள் காலையில எழுந்திருச்சு ஆறு அறையும் சுத்தம் செஞ்சுட்டு ஏழாவது அறைய தொடவே இல்ல. இப்படியே ஒரு வருஷம் போயிடுச்சு. கண்மணியும் தன்னோட வீட்டுக்கு போக முடிவு பண்ணிடுச்சு. அப்போ தேவதைகள், இந்தா பறவையே, நீ செஞ்ச வேலைக்கு பரிசுன்னு சில நகைகளை கொடுத்தாங்க.
சரி பறவையே, நீ ஒரு நாளும் ஏழாவது அறையை திறக்க ஆசைப்படலையா?
ன்னு கேட்டாங்க தேவதைகள். இல்லன்னு சொன்னதும் தேவதைகள் கண்மணியை ஏழாவது அறைக்குள்ள போகச் சொல்லி அங்க இருக்கிற தங்க நகைகளை உன்னால முடிஞ்ச வரைக்கும் எடுத்துக்கலான்னு சொன்னாங்க. கண்மணியும் முடிஞ்ச அளவு நகைகளை எடுத்துக்கிட்டு தேவதைகளுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. கொஞ்ச தூரம் வந்ததும் உடைஞ்சு போயிருந்த அடுப்பு இப்ப புதுசா இருந்துச்சு. அப்படியே பக்கத்துல கொஞ்சம் சாப்பாடும் இருந்துச்சு. அந்த அடுப்பு, இங்கே வா பறவையே, என்கிட்ட இருக்கிற சாப்பாட்டை நீ எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோன்னு சொல்லுச்சு. கண்மணி தனக்கு தேவையான சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச தூரம் வந்ததும் அங்கே வேர் காய்ஞ்சு போயிருந்த ஆப்பிள் மரம் நல்ல ஆரோக்கியமா இருந்துச்சு. அப்படியே அது பக்கத்துல பழச்சாறு இருந்துச்சு. இங்கே வா பறவையே, என்கிட்ட இருக்கிற பழச்சாறை எடுத்துக்கோன்னு ஆப்பிள் மரம் சொல்லுச்சு. கண்மணி தனக்கு தேவையான பழச்சாறை குடிச்சிட்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஆப்பிள் மரத்துக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து போச்சு. கொஞ்ச தூரம் வந்ததும் கிளை உடைஞ்சு போயிருந்த மாமரம் மாம்பழங்களோட பூத்து குலுங்கிட்டு இருந்துச்சு. பறவையே, உனக்கு என் மேல இருக்கிற மாம்பழங்கள்ல எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோன்னு மாமரம் சொல்லுச்சு. கண்மணியும் தனக்கு தேவையான அளவு பழங்களை எடுத்துக்கிட்டு அந்த மரத்துக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பிச்சு. மீனுவும் சோனுவும் வீட்ல கண்மணிக்காக காத்துட்டு இருந்தாங்க. அப்போ தூரத்துல கண்மணி வர்றத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் கண்மணி தங்க நகைகள் கொண்டு வந்திருக்கிறத பார்த்து சோனுவும் மீனுவும் ரொம்ப சந்தோஷமா ஆயிட்டாங்க. இப்போ அவங்க வசதியா வாழலான்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இவங்கள பார்த்ததும் அந்த காக்காங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. ராஜுவும் மோஜுவும் அவங்க பொம்பள காக்கா சோம்பேறி மிங்குவை வேலைக்கு அனுப்பி கண்மணி மாதிரி நகைகள் கொண்டு வரச் சொல்லி அனுப்பினாங்க. அதே மாதிரி கொஞ்ச தூரம் வந்ததும் காஞ்சு போயிருந்த மாமரம் அந்த காக்கா கிட்ட உதவி கேட்டுச்சு. ஆனா மிங்கு காக்கா தன்னோட அழகு போயிடும்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச தூரம் பறந்து வந்ததும் காய்ஞ்ச வேர்களோட இருந்த ஆப்பிள் மரம் காக்காவை பார்த்து தன்னோட வேர்களுக்கு தண்ணி ஊத்தி விடச் சொன்னுச்சு. ஆனா அந்த காக்கா தன்னோட அழக நினைச்சு பதில் சொல்லாம அங்கிருந்து போயிடுச்சு.
இன்னும் கொஞ்ச தூரம் பறந்து வந்துச்சு. உடைஞ்ச நிலையில ஒரு அடுப்பு இருந்துச்சு. அது காக்கா கிட்ட தன்னை சரி செய்ய சேத்தை எடுத்து உடைஞ்ச இடத்துல பூசச் சொன்னுச்சு. அதுக்கு அந்த காக்கா தன்னோட அழகு கெட்டுடும் சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. ராத்திரி நேரம் ஆயிடுச்சு. மிங்கு காக்கா ரொம்ப களைச்சு போயிருந்துச்சு. அதோட கண்ணுக்கு ஒரு அரண்மனை தெரிஞ்சதும் அங்க போச்சு. அங்க ஏழு தேவதைகள் இருந்தாங்க. தேவதைகள் காக்கா கிட்ட, இங்க ஏழு அறை இருக்கு. அதுல ஆறு அறைய மட்டும்தான் நீ சுத்தம் செய்யணும். எப்பவுமே ஏழாவது அறையை திறக்கவும் கூடாது, சுத்தம் செய்யவும் கூடாதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சில நாள் ஆறு அறையும் சுத்தம் செய்யறப்போ எல்லாம் ஏழாவது அறைக்குள்ள என்ன இருக்கும்னு நினைச்சுக்கிட்டே வேலை செஞ்சுச்சு. ஒரு நாள் ஆர்வத்தை தாங்க முடியாம ஏழாவது அறையை திறந்து உள்ளே போய் பார்த்தப்போ தேனீக்களும் குளவிகளும் மிங்குவை கொட்டி தீர்த்துட்டாங்க. அப்படியே அங்கிருந்து அலறிக்கிட்டு அரண்மனைக்கு வெளியில பறந்து போயிடுச்சு. பறந்து வர்ற வழியில பசி எடுக்க ஆரம்பிச்சது. அங்க உடைஞ்சு போயிருந்த அடுப்பு சுத்தமா இருந்துச்சு. பக்கத்துல சாப்பாட்டு பொருட்கள் இருந்துச்சு. சாப்பாட்டை எடுக்க பக்கத்துல போச்சு. எடுக்க முடியல. அடுப்பு நெருப்பை கக்குச்சு. உடனே அந்த இடத்தை விட்டு பறந்து போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச தூரம் வந்ததும் அதோட கண்ணுக்கு ஆப்பிள் மரம் தெரிஞ்சுது. பக்கத்துல மிங்கு போய் உட்கார்ந்துச்சு. மரத்தோட பக்கத்துல பழச்சாறு இருந்துச்சு. ஆனா மிங்குவால எடுக்க முடியல. அந்த மரம் தன்னோட வேர்களை வச்சு காக்காவை அடிச்சு துரத்திடுச்சு. காக்கா வலி தாங்க முடியாம அங்கிருந்து ஓடிப்போச்சு. இன்னும் கொஞ்ச தூரம் வந்ததும் மாமரத்தை பாத்துச்சு. பக்கத்துல போய் மாம்பழங்களை பறிக்க நினைச்சது. மாமரம் உடனே தன்னோட கிளைகளால அடிச்சு விரட்டிடுச்சு. அந்த வலியும் தாங்க முடியாம காக்கா அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. ராஜுவும் மோஜுவும் நம்ம அழகான குழந்தை மிங்கு எப்போ வீட்டுக்கு வரும்னு நினைச்சு ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. அப்போ தூரத்துல அலங்கோலமா ஒரு காக்கா அவங்க வீட்டுக்கு வந்துச்சு. அத பார்த்ததும் அவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்க. மிங்கு ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறத பார்த்து அவங்க கவலைப்பட்டாங்க. காக்காங்க மறுபடியும் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்க. நீதி: எப்பவும் நல்ல குணமும் சுறுசுறுப்பும் இருக்கணும். அப்படி இல்லனா துன்பம்தான் வந்து சேரும்.